நாள்ல முடிச்சு விட்டதுக்கு என்ன காரணம்? டக்குன்னு என்ன மூஞ்சி போச்சுன்னு பட்டு
அதான்க்கா, அதான் இப்போ இந்த அளவுக்கு இவ்வளோ பேர்கிட்ட யார்கிட்டையுமே பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட மட்டும் பிரச்சனை நடந்துக்கிறதுக்கு காரணம் அதுவும் இதான் காரணம். நீ அவசரப்பட்டு தேவையில்லாமல் அவன் அவனுக்கு பிளாட்டை கொடுத்ததுனால எல்லாருமே கொடுக்க போகிற பொழுதுன்னு அவன் நினச்சிக்கிறான் இருக்கிறவன் எல்லாருமே.
என்னன்னு நாங்க நாங்க இல்ல இல்ல நாங்க அசிங்கப்பட்டுட்டோம். நான் இந்த குடும்பத்துல 20 வருஷமா இப்ப காப்பாத்தின வாழ்க்கையில நாங்க அசிங்கப்பட்டுட்டோம். வேற வாழ்க்கை நான் எல்லாமே பொய் சொல்லி பணத்தை வாங்கினேன் எல்லாருக்கிட்டையும். நான் வந்து சொந்தமா கோந்து பிசினஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி
இல்லைடா, இப்போ இதெல்லாம் இப்போ இவ்வளோ இடத்த எழுதி கொடுத்துட்டியே, எழுதி கொடுத்துட்டு உனக்கு நல்ல பேர் கொடுத்தாங்களா?
இப்ப மறுபடியும் எல்லாம் வந்து பில்லு பில்லுன்னு மாட்டிக்கின்னு செருப்பு அழுத்து அடிக்கிறதுக்கும் அவன் மாணவரே கண்ணம்னா திட்டுறதுக்கும் ரெடியா இருக்கிறானுங்க. நம்ம அந்த வாழ்க்கையை வாழலை, நம்ம அந்த மாதிரி வாழ்க்கையை வாழலை, யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கின்ற வாழ்க்கை நாங்க வாழலை.
ம். அது எப்பவுமே
நான்
அது நம்ம ஏமாத்துற இது குணம் நம்மளுக்கு வராது.
20 வருஷத்தோட அது 20 வருஷத்தோட உழைப்பு நம்ம காலி பண்ணதுனால இப்ப இவனுக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாருக்கும் குத்துட்டுன்றதுனால எல்லாம் பில்லு பில்லுன்னு மாட்டுறானுங்க.
ம், புரியுதா இல்லையா?
இனிமேல் எல்லாத்தையும் வித்துட்டான் இவன், இனிமேல் ஒண்ணும் இல்லாத கிடக்குறான், இவங்ககிட்ட போய் என்ன வாங்க முடியும்னு சொல்லிட்டு இப்ப எல்லாம் வந்து இப்ப பேசுறதுக்கு அந்த இடத்த பத்தி பேசுறதுக்கு அப்ப ஐடியா கிடையாது அது.
ம் ம் சரியா? நாளைக்கு பேசுகிறேன்டா. அதான்டா மணி 11 ஆகுதுடா, நாளைக்கு பேசுகிறேன்டா. நான் காலைல நான் பேசி வச்சுக்கிறேன்.
சரி மறுபடியும் இப்ப அப்புறமா பாப்புறோன்ற நீ பேசி வச்சு நீ என்கிட்ட சொல்லு, நான் இவங்ககிட்ட பேசலாமா வேணான்றத.
என்ன
அது ஏன் ஜவ்வு மாரி ஈத்து கிடக்குதுன்னு தெரியல எனக்கு, அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
30 லட்சம் கொடுக்க மாட்டாங்கடா, 30 லட்சம் ஒத்துக்க மாட்டாங்கடான்னு சொல்கிறேன். அது உனக்கு புரியல. நீ 35 லட்சம் சொல்கிறிய, 25 லட்சம் நான் சொல்லிட்டேன் முதல்ல.
ஆ
அந்த 25 லட்சமே ஒத்துக்க மாட்டேன், 20 லட்சத்துக்கு மேலே யாராக இருந்தாலும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
சரி, இப்போ இடம் வாங்குறதுக்கு வர்ற நேரத்துல இந்த நேரம் இப்படி வெயிட் பண்ணா எப்படின்னு அது எதனா ஒன்று ஒரு 25 லட்சம் 25 லட்சம் சொன்னா மேல ஒரு 5 லட்ச ரூபாய் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு அடிச்சு வச்சு விட்டு போலான்னு நம்ம தைரியமா வாங்குறதுக்கு ரெடி ஆகிறான்.
நான் சொல்கிறேன், அது அதை வாங்கிறதுக்கு அதை வாங்கிறதுக்கு அதை டேய், நான் சொன்ன 25 லட்சத்துக்கே வந்து 20 தாண்டா சொல்கிறான்றா, நீ திருப்பி நீ 25 லட்சத்துக்கு மேலே இன்னொரு 5 லட்சத்தை எதிர்பார்க்குற எப்படி எதுன்னு கேட்குறேன்.
அத்த நீ பேச அவன்கிட்ட, ஏன்னா நீ தானே நான் கோடி கோடி அவன்கிட்ட கொடுத்த, நீ பேச அவன்கிட்ட இடம் வாங்க துட்டு 7 லட்சம் அந்த போறதுக்கு ரெடியா இருக்கிறான் ஒரு பக்கம்னும் போது அதை நீ பேசுங்க அங்க, அது நீ பேசுங்க அந்த இடத்துல நீங்க பேசுங்க.
ம், ரைட், ஓகே, சந்தோஷம். ம், ஓகே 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 ஓகே, நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பேசலாம், நாளைக்கு பேசுவோம், நாளைக்கு பேசுவோம்.
ஒரு 5 லட்ச ரூபாய் பேசுறாங்கன்னு, ஏன்னா நம்ம கஸ்டமரு அவ்வளவுதானே. சூப்பர் சூப்பர்ண்ணா, சூப்பரா பேச.
முதல்ல இது வேலையை முடியுது. Right, bye.